ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, உலக இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய சத்தத்தை கேட்பது, தேவ சித்தத்தை அறிவது நமது வாழ்க்கையில் இன்றியமையாதது ஆகும். தேவனுடைய வழிநடத்துதலை பெறுவது எட்டாக்கனியாக நினைக்க வேண்டாம். வேதம் வாசித்து ஜெபியுங்கள். தேவ குரலை நிச்சயமாய் கேட்க முடியும். நம்மை தாழ்த்தி தேவனை தேடும்போது அவர் நிச்சயம் நம்மை வழிநடத்துவார். எந்த வழியில் தேவன் உங்களோடு பேச வேண்டும் என்பதை தேவனே தீர்மானிக்கட்டும். நம்முடைய தினசரி வேத தியானத்தில் தம்முடைய வசனத்தின் மூலம் தேவன் பேசக்கூடும். சில வேளைகளில் நமது காதுகள் கேட்க தேவன் பேசலாம். சொப்பனங்கள், தரிசனங்கள் மூலமாய் நம்மோடு இடைபடக்கூடும். மற்ற விசுவாசிகள் மூலம் தேவன் உங்களை வழிநடத்தலாம். ஆனால் முக்கியமாக முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைகளில் தேவ சித்தத்தை நீங்களே நேரடியாக அறிவது பாதுகாப்பானது. தேவன் உங்களை குறிப்பாய் வழிநடத்தும் காரியங்களை உடனடியாக மற்றவர்களுக்கு சொல்லாதீர்கள். அப்படி சொல்வதால் ஒருவேளை நமக்குள் பெருமை வர வாய்ப்புண்டு. சில நேரங்களில் கேட்பவர்களுக்கு அது குழப்பத்தையும் ஏற்படுத்தலாம். உங்களுக்கு கிடைத்திருக்கும் வழிநடத்தல் தேவனிடம் இருந்துதான் வந்ததா என்பதை நிச்சயித்துக் கொள்ளுங்கள். பிசாசானவனும் நம்மை வஞ்சிக்க முயற்சிக்கலாமே. கிடைத்திருக்கும் வழிநடத்தல் தேவனுடையதானா என்பதை நிச்சயிக்க வேதத்துக்கு ஒத்துப்போகிறதா என சிந்தித்து பார்க்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக எதையும் சொல்ல மாட்டார். தேவனுடைய வழிநடத்தலை உடனடியாக உணர முடியாதபடி ஏதாவது பாவம் உங்கள் வாழ்வில் இருக்குமானால் அதை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள். தேவனோடு உள்ள உறவில் சரியாய் இருப்போமானால் அவருடைய குரலையும் வழிநடத்தலையும் சுலபமாய் கண்டுகொள்ள முடியும். வழிநடத்தும் தேவனை உண்மையாய் முழு உள்ளத்தோடு நேசித்து அவரை நெருங்க நெருங்க வழிநடத்தலை பெறுவது எளிதாக இருக்கும்.
ஜெபம் செய்வோம்.
மகா கிருபையும் மட்டில்லா இரக்கமும் கருணையும் நிறைந்த பரலோக தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, அனுதினமும் உலக கடமைகளிலும் சமூக வாழ்விலும் ஆவிக்குரிய ஜீவிதத்திலும் உமது வழிகளை அறிந்து உமது போதனைகளை ஏற்று உமது சித்தத்தின்படி உமக்கு பிரியமானதை செய்ய எங்களுக்கு உங்க ஞானமும் கிருபையும் தாங்க. தேவனே, எங்கள் வாழ்வில் அளவற்ற நன்மைகளை அள்ளித்தருகிற தேவனாக நீங்க இருக்கிறபடியால் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம். தேவனே, எத்தனை நாவுகள் இருந்தாலும் உமக்கு நன்றி சொல்ல அது போதாது. தேவனே, உம்முடைய ராஜ்யம் இந்த பூமியில் வர வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் உம்முடைய இரக்கத்தை பெற்று உம்மையில் விசுவாசம் வைத்து உமது போதனைகளை ஏற்றுக்கொண்டு உமது வழியில் நடக்கும் பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தேவனே, உண்மையோடும் வாஞ்சியோடும் உம்மை நோக்கி கதறுகிற ஒவ்வொரு மக்களின் கவலை, கண்ணீர், துக்கம், துயரங்களை மாற்றி உங்க சமாதானத்தால் நிறைத்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவர் வாழ்விலும் வீடுகளிலும் நீங்க தருகிற மகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிரம்பி வழிய செய்யுங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் உலக மக்கள் அனைவருக்கும் உம்முடைய ரட்சிப்பின் நற்செய்தி சென்று சேரட்டும். அவர்கள் உம்மை ஏற்றுக்கொண்டு ஆசீர்வாதங்களை அனுபவிக்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவர் வாழ்விலும் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும் ஆரோக்கியம் சுகபலத்தோடு ஆசீர்வாதமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் எதிர்பார்ப்புகள் அங்கீகரிக்கப்படவும் பரிசுத்தமான வாழ்க்கை வாழவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கேன்சர் நோய், இருதய நோய், சிறுநீரக பிரச்சனை, சுவாச பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை, வயிற்று உபாதைகள், கட்டிகள், தொழுநோயாளி, இன்னும் பலவித நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருக்கும் ஒவ்வொருவரும் உங்க அற்புத சுகமளிக்கும் வல்லமையால் பூரண சுகம் பெற்று தீர்க்காயுசுடன் வாழ ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், போக்குவரத்தில் உங்க பாதுகாப்பும் வழிநடத்தல் வேண்டும் எனவும், கடன் சுமையால் கஷ்டப்படுகிறவர்கள் சமாதானமான வாழ்க்கை வாழ ஏற்ற உதவிகள் கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். விடுதிகளில் தங்கி படிக்கிற, வேலைக்கு செல்கிற பெண்கள், வாலிபர்கள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் தீய பழக்கங்களுக்கும் விலக்கி காத்துக்கொள்ள உங்க கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிக்கிற பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலையும், பிரசவத்திற்காக காத்திருக்கும் பெண்கள் பயங்கள் பலவீனங்கள் மாறி சுகப்பிரசவம் உண்டாகவும், குழந்தை பாக்கியத்துக்காக ஜெயிப்போர் வாழ்வில் சமாதானம் உண்டாக கர்ப்பத்தின் கனி கிடைக்கவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், ஆட்சி பொறுப்பில் உள்ளோர் மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும், லஞ்சம் ஊழலுக்கு விலக்கி உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். உலகமெங்கும் சுவிசேஷம் அறிவிக்கப்படவும், தடை செய்யப்பட்டுள்ள நாடுகளில் சுவிசேஷம் அறிவிப்பதற்கான வாசல்கள் திறக்கப்பட மக்கள் ரட்சிக்கப்படவும், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், தேவைகள் சந்திக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கனமகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.